TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு அழகு என்று சொல்லக்கூடிய தலைப்பிலே சில செய்திகள். மண்ணுக்கு அழகு மரமாகும், மண்ணுக்கு அழகு மரமாகும், மரத்திற்கு அழகு கிளையாகும். மண்ணுக்கு அழகு மரமாகும், மரத்திற்கு அழகு கிளையாகும். கண்ணுக்கு அழகு மையாகும், கவிதைக்கு அழகு பொய்யாகும். கண்ணுக்கு அழகு மையாகும், கவிதைக்கு அழகு பொய்யாகும். விண்ணுக்கு அழகு நிலவாகும், விண்ணுக்கு அழகு நிலவாகும், வீதிக்கு அழகு விளக்காகும். விண்ணுக்கு அழகு நிலவாகும், வீதிக்கு அழகு விளக்காகும். எண்ணுக்கு அழகு மதிப்பாகும், எழுத்துக்கு அழகு சொல்லாகும். எண்ணுக்கு அழகு மதிப்பாகும், எழுத்துக்கு அழகு சொல்லாகும். நாட்டுக்கு அழகு வளமாகும், மாட்டுக்கு அழகு கொம்பாகும். நாட்டுக்கு அழகு வளமாகும், மாட்டுக்கு அழகு கொம்பாகும். வீட்டுக்கு அழகு விருந்தாகும், பாட்டுக்கு அழகு இசையாகும். வீட்டுக்கு அழகு விருந்தாகும், பாட்டுக்கு அழகு இசையாகும். காட்டுக்கு அழகு மரமாகும், காட்டுக்கு அழகு மரமாகும், கூட்டுக்கு அழகு குடும்பமாகும். கூட்டுக்கு அழகு குடும்பமாகும். ஏட்டுக்கு அழகு கவியாகும், பெண்ணுக்கு அழகு குணமாகும். ஏட்டுக்கு அழகு கவியாகும், பெண்ணுக்கு அழகு குணமாகும் என்று அழகு என்ற தலைப்பில் தொடர்ந்து கவிதைகளை பார்த்தோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.